ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் கீரை எடுத்துக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த கீரை பார்த்திங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா கண்ணுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இன்னும் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட் நான் ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. அது கூட சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இந்த கீரையை நீங்கள் வாரத்துக்கு ட்வைஸ் எடுத்துக்கோங்க. நம்மளோட உடல் சூட்டை வந்து குறைச்சி நம்மளுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா ஒரு வாட்டி மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். இது டக்குன்னு இலை நல்லா சுருங்கிடும். ஸோ பார்க்க நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம செஞ்சால் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சுருங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்க்கலாம். சீரகம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது சீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படி சேர்க்காம கொஞ்சமாக சீரக பொடி கொஞ்சம் நல்லா கீரை வதங்கினோடனே சேர்த்துக்கிறேங்க. இது சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி நான் சேர்க்கலை, கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த கீரை சீக்கிரமாகவே வெந்துடுங்க. ஸோ குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், கீரை அவ்வளோதான் வெந்துருச்சு. இப்போ நான் துருவன தேங்காய் கொஞ்சமாக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. தேங்காய் வந்து ரொம்ப ரோஸ்ட் ஆக வேண்டாம். லைட்டாக தேங்காய் போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிக்கலாம் கேஸ் ஸ்டவ்வை. நம்மளோட பொன்னாங்கண்ணி கீரை வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிரும். கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக நீங்கள் உப்பு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான பொன்னாங்கண்ணி கீரை ரெடி. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.